வணக்கம். புத்தகம் இல்லா பள்ளிக்கூடம். புத்தகம் இல்லா பள்ளிக்கூடம்னா புத்தகமே இல்லாத பள்ளிக்கூடம் அல்ல. வருடத்தின் துவக்கத்தில் முதல் 2 வாரங்கள் புத்தகமே இல்லாத பள்ளிக்கூடம். அதுதான். பொதுவாகவே Kerala அரசு பல புதுமையான திட்டங்களை கொண்டு வரும். புதுமை அப்படின்னு சொல்கிறத விட ஆரோக்கியமான அறிவு சார்ந்த நல்ல பல திட்டங்களை கொண்டு வரும். அந்த வகையில் இந்த ஆண்டு Keralaத்தினுடைய பள்ளிக்கல்வித்துறை கொண்டு வந்திருக்கக்கூடிய திட்டம் தான் இந்த புத்தகம் இல்லாத பள்ளிக்கூட திட்டம். இந்த 2 வாரங்கள் புத்தகம் கொண்டு வர தேவையே இல்லை. அதே நேரத்தில் அந்த 2 வாரங்களும் சமூகம் சார்ந்த விழிப்புணர்வு விஷயங்களை ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பார்கள். உதாரணத்திற்கு போதைப் பொருட்களிலிருந்து எவ்வளவு நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், அதே போல் போக்குவரத்து விதிகளை நாம் எப்படியெல்லாம் கையாள வேண்டும், சாலையில் பயணிக்கும் போது எப்படி பயணிக்க வேண்டும், இது போன்று சமூகம் சார்ந்த பல்வேறு விழிப்புணர்வு வகுப்புகளை ஆசிரியர்கள் பண்ணுவாங்க. நிச்சயமாக இது ஒரு நல்ல திட்டமாக நான் பார்க்கிறேன். இந்த திட்டம் எந்த அளவுக்கு வெற்றி பெறுகிறது என்பது 2 வாரங்கள் கடந்து போகும்போது ஓரளவுக்கு தெரிய வந்துவிடும். இது நல்லதா கெட்டதா என்பதல்ல, நிச்சயமாக இப்படி ஒரு திட்டம் தேவையான நல்லதொரு திட்டம். இதே போன்றது ஒரு திட்டத்தை நம்முடைய தமிழக அரசும் கூட பரிசீலித்து நம்முடைய தமிழகத்தின் பள்ளிகளில் இது போன்ற விழிப்புணர்வு வகுப்புகளை நடத்த வேண்டியது மிகவும் அவசியம் என்று கருதுகிறேன். அதற்கான நடவடிக்கை தமிழக அரசும் எடுக்கும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு உண்டு. நன்றி.